அனைவருக்கும் வணக்கம். நான் ASTRO SHANMUGAM, பொத்தனூரிலிருந்து. மனக்குழப்பம் நீங்க பௌர்ணமி நாளில் சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மனக்குழப்பம் ஏன் வருகிறது? எதனால் வருகிறது? இல்லாத ஒரு பொருளுக்கு, கிடைக்காத ஒரு பொருளுக்கு ஆசைப்படுகின்ற பொழுது மனக்குழப்பம் வருகிறது. கிடைத்த பொருளை இழந்து விடுகின்ற பொழுது மனவேதனை வருகிறது. தெரியாத தொழிலை செய்து நஷ்டம் ஏற்படும் போது மனவேதனை வருகிறது. திருமண வயதை கடந்து திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு மனவேதனை வருகிறது. திருமணமாகி கணவன் மனைவி ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து இருக்கின்ற பொழுது மனவேதனை வருகிறது, மனக்கசப்பு வருகிறது. சொத்து சுகங்களால் வம்பு வாய்க்கா வரப்பு நிலபல பிரச்சனைகளால் அங்கும் பங்காளிக்குள் சகோதரருக்குள் பிரச்சனை ஏற்படுவதால் அதனால் வம்பு வழக்கு துன்பம் துயரம் வருவதால் மனவேதனை மனப்புழுக்கம் ஏற்படுகிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த பிரச்சனை நீங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம், தவறில்லை. நான் சொல்கிற இந்த சித்தர் வழிபாடை செய்து பாருங்கள். அதிலே உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும், மன வேதனை அகன்று சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு உண்டாகும். இப்போ தமிழ்நாட்டில் 18 சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த 18 சித்தர் கோவில்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பது இல்லை. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சித்தர் கோவிலுக்கு தொடர்ந்து 5 பௌர்ணமிக்கு செல்ல வேண்டும். அந்த சித்தர் கோவிலுக்கு செல்லும் பொழுது தேங்காய் பழம், நெய் விளக்கு, மல்லிகைப்பூ இவைகளெல்லாம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். அந்த சித்தர் கோவிலில் பூஜை செய்யும் பொழுது நன்றாக வணங்கி கும்பிட்டுவிட்டு 1 மணி நேரம் அங்கே அந்த ஸ்தானத்திலே அமர்ந்து பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வதால் உங்களுடைய பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், திருமணம் ஆகாத நிலை எல்லாமே விலகிரும். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லி அவர்கள் இதிலே நல்லதொரு பலனை அடைந்த காரணத்தினால் உங்களுக்கு இந்த காணொளி வாயிலாக நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த 18 சித்தர்களையும் உங்களுக்கு சொல்வதற்கு முன்னால் சகோதர சகோதரிகளே, எனக்கு நிறைய பேர் வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் பல பகுதியிலிருந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ஜாதகம் பார்க்க வேண்டும், அது எப்படி பார்க்கணும், உங்களை நேரில் பார்க்கலாமா, அதற்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. வெளிநாட்டில் இருப்பவர்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்கள் ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் ஜோதிட பலன்களை கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நேரில் வாருங்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பி உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொளி ஆரம்பிக்கப்பட்டு இந்த கொஞ்ச நாட்களிலேயே நிறைய வியூவர்ஸ் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, லைக்கர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். எம்முடைய ஆன்மீகம் சோதிடம் சார்ந்த பதிவுகள் உங்களை தொடர்ந்து வந்து சேர்ந்திட தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் எனக்கு செய்யும் பேர் ஆதரவாக அமையும். தொடர்ந்து உங்களுக்காக ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை நீங்கள் கேட்டு பார்த்து மகிழும்படி என்னுடைய பதிவுகள் அமையும். சரி சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இப்பொழுது இந்த 18 சித்தர்கள் எந்தெந்த பகுதியிலே அவர்கள் கோயில் அமைந்திருக்கிறது என்பதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு 2 முறை வீடியோவை போட்டு பாருங்கள், நன்றாக தெரிந்துவிடும். பாம்பாட்டி சித்தர் மருதமலை திருக்கடையூர், புலிப்பாணி சித்தர் பழனி, இடைக்காடர் திருவண்ணாமலை, கொங்கணர் திருப்பதி, சட்டமணி ஸ்ரீரங்கம், கருவூரார் கரூர், கோரக்கர் வடக்கு பொய்கை நல்லூர், போகர் பழனி, மச்சமுனி திருப்பரங்குன்றம், ராமதேவர் அழகர்மலை, தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில், பதஞ்சலி ராமேஸ்வரம், சுந்தரனார் மதுரை, வான்மீகர் எட்டுக்குடி, கமலமுனி திருவாரூர், திருமூலர் சிதம்பரம், காலங்கி முனிவர் கஞ்சமலை, அகத்தியர் கும்பகோணம். இந்த 18 சித்தர்களுக்கும் மீண்டும் சொல்கிறேன், இந்த 18 சித்தர் கோவிலுக்கும் நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு சித்தர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவசியம் உங்களுக்கு நல்லது நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும். நல்ல நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். தொடர்ந்து 5 பௌர்ணமிக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரும் வசந்தம் வீசும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.